நீங்க எந்த அடிப்படையில் உட்கார்ந்து நீங்க கட்சித்தீவு எடுத்துட்டு போனீங்க? எந்த அடிப்படையில் நீங்க ஒப்பந்தம் போட்டு எங்க மலை மக்களை பதினஞ்சு லட்சம் பேரை ராவாட வரவா இறக்கி விட்டீங்க? பேசுனீங்கல்ல, அது மாதிரி உட்கார்ந்து பேசுங்க.
திருப்பி மீட்கிறதுக்கு வழி இருக்கா?
நீங்க ஒரு ஐந்தாண்டு ஒரு தடவை என்னை அந்த இடத்துல எங்களை உட்கார வைங்க. அவன் என் மீனவனை தொட்டா காலையில கையெழுத்து போட்டு பதவி விலகிக்கல இறங்கிடுறேன். ஒரு தடவை நான் எனக்கு கொடுத்துருங்க, ஒரு அதிகாரத்தை கொடுத்துருங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருங்க எதிர்பார்த்து. ஒரு தடவை என் மீனவனையும் என் படகையோ தொட்டுட்டான் அப்படின்னா நான் காலையில நான் வந்து இதுக்கு இருக்க தகுதி இல்லை, நான் இறங்கிறேன்னு இறங்கிறேன். ஒரு வாய்ப்பு தாங்களே, தீர்வு இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
சரி,
கச்ச கச்சத்தீவு அவனுக்கா எனக்கா என்ன? அவனே அவன் சொன்ன சொரான்னு பாருங்க ஒரு தடவை, சரி, அவன் அவன் சொத்தான்னு பார்ப்போம் ஒரு தடவை. அதுக்கு அதுக்கு பரம்பரை பரம்பரையா வீரம் கொண்ட ஒருத்தன் ஏறி உட்காரணும். அதான் இருக்காங்க பாருங்க எங்க முன்னோர்கள். புரியுதா உங்களுக்கு? உயிரை இழந்தாலும் பரவாயில்லடா, உரிமை இழக்கக்கூடாதுன்னு நின்ன மறவர்களின் பிள்ளைகள் நாங்க. அதனால அது ஆள் இருக்கணும்ல. நீ எங்களை ஆளணும்னு வந்தவன், எல்லாரையும் போல நாங்க வாழணும்னு வந்தவன் இல்லை. நீ எங்களை வச்சு பிழைக்க வந்தவன், எங்களுக்காக உழைக்க வந்தவன் இல்லை. நீ பதவிக்கானவன், என் மக்களின் உதவிக்கானவன் இல்லை. பணத்துக்கு நிக்கிறவன் என் இனத்துக்கு நிக்க மாட்டேன். அதனால இந்த பிரச்சனை வருது. தொடரா பாப்போம்னு சொல்லணும்ல, சொல்லணும்ல. நீ ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போட்ட போது என்ன பண்ணீங்க? இல்ல இந்த மீன் கடலுக்குள்ள சுட்டு போட்டதான் என்ன பண்ணீங்க? தூத்துக்குடியில உங்க இந்த நாட்டு காவல்துறையை பதினஞ்சு பேரை சுட்டுச்சு, அப்பதான் என்ன பண்ணா? ஏன்னா எங்க சாவை சகித்துக்கிடுவார்கள், எங்க மரணம் அவர்களுக்கு இனிக்கும், எங்க ரத்தம் அவங்களுக்கு சுவைக்கும். அதனால அதை பேசி எங்க ஒப்பாரி ராகம் ஓலமெல்லாம் அவங்களுக்கு ராகமா இனிக்கும், ரசிப்பார்கள். அவர்களை போய் பேசி பயன் இல்லை. அதனாலதான் அடித்தட்டு மக்கள் நாங்கள் கிளர்ந்தெழுந்து இந்த அதிகாரத்தை தமிழ் இன மக்களுக்கான அதிகாரமாக கைப்பற்றுவதற்கு போராடுறோம். அதுதான் இது இங்கே நடக்கிற இந்த அரசியல் மாறுது.
ஏப்ரல் ஐந்தாம் ஏப்ரல் அஞ்சு வந்து இலங்கைக்கு வந்து பாரத பிரதமர் சுற்றுப்பயணம் போறாரு. இங்க உள்ள மீனவ மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனவர் சம்பந்தமா அவர் பேச்சுவார்த்தை நடத்தணும், பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி பேசுவாங்க.
அது நம்ம கோரிக்கை வைக்கலாம். இப்ப இந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூட மாண்புமிகு முதன்மை அமைச்சர் ஐயா மோடி அவர்களுக்கு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். நாம அந்த நேரத்தில் வேணா நினைவூட்ட ஒரு அறிக்கையை அவருக்கு கொடுக்கலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனா நாட்டு குடிகளின் மீது அக்கறை கொண்டு பேசணும். இப்ப எத்தனை முறை போயிருக்காங்க. இப்ப நேற்று இந்த பிரச்சனை தொடங்கி இருந்தேன்னா இப்ப நினைவூட்டலாம், பேசலாம். அவர் பதினஞ்சு ஆண்டுகளா இருக்காரு. இப்ப பத்தாவது ஆண்டு முடிஞ்சு பதினஞ்சாவது ஆண்டுகள் தொடர்றாரு. ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஆனா அப்படி இருந்தும் அந்த பிரச்சனை நேத்து வந்தது இல்லையே. என்னைக்கு என் தலைவன் அந்த இடத்துல இல்லைன்னு ஆச்சோ அன்னையிலிருந்து இருக்கு. இந்த நாட்டினுடைய மக்களினுடைய எல்லை காப்பு வீரனாக, குலங்கு குடிகாக்கும் ஐயனாராக நின்னவன், காவல் தெய்வம் நின்னவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் தான். அவர் அந்த இடத்துல தன் படையோட நிற்கும் போது எங்க மீனவன் படகை தொட்டானா, இல்லை சுட்டானா, இல்லை படகை பறிச்சானா?
அப்ப யார் நாட்டை பாதுகாத்துக்கிட்டு இருந்ததுன்னு பாருங்க. நீங்க எங்களை, எங்க அண்ணனை, எங்க தலைவரை, எங்க படையை பயங்கரவாதி தீவிரவாதின்னு பழி போட்டு அழிச்சிங்க. இப்ப சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க முடியல. ஓ, உனக்கு அன்னைக்கு பாகிஸ்தான் உள்ள வரக்கூடாதுன்ட்டு பரிசா கொடுத்து, சீனா உள்ள வந்துடக்கூடாதுன்னு பரிசா கச்சத்தை எடுத்து கொடுத்து அம்மையார் இலங்கை தன் பக்கம் வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு எங்க இருக்கு? சீனா பிடியில இருக்கு இலங்கை. கச்சத்தீவுல கூடாரம் போட்டு உட்கார்ந்துருக்கான். சீன தெரு சீன மொழியில இருக்கு. இலங்கை எழுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல சீனா இருக்கு. சீன சைனீஸ்ல இருக்குது. கலை கடை கடையில பெயர் பலகை முழுக்க சீனா அம்மந்தோட்டாவில வந்து கடற்படை தாள அமைச்சு உட்கார்ந்துட்டான். தொண்ணூத்தொன்பது ஆண்டுக்கு தொள்ளாயிரம் கோடிக்கு லீஸுக்கு எடுத்து உட்காந்துட்டான். நீ என்ன பண்ணுவ? தோள்பட்டையில பாகிஸ்தான் சீனா இருக்குது. கால் இங்கேயும் காலடியிலே வந்து உட்கார்ந்துட்டான். எப்படி பாதுகாப்பற்ற சூழலை நிக்க நிறுத்தி வச்சுக்கிட்டு நீங்க என்ன போய் பேச்சுவார்த்தை நடத்துவீங்க? அது நான் சொல்லி தான் நாட்டின் பிரதமர் பேசணுமா? இந்த நாட்டு மக்கள் சிறைபிடிக்கப்படுவது, படகு பறிக்கப்படுவது, சிறையில வாடுவது, இதெல்லாம் தெரியாதா? திடீர்னு தேர்தல் வரும்போது நல்லிணக்க அடிப்படையில் எங்க மீனவர்களை விடுதலை செய்யறோம். எந்த இணக்க அடிப்படையில் கைது செஞ்சீங்க? அப்போ அது எந்த இணக்கம்? இப்ப இப்ப இலங்கை அதிபர் இந்தியாவுக்கு வர்றாதா ஒரு பயணம் இருந்ததுன்னா ஒரு அஞ்சாறு பேரை விடுதலை செய்வாங்க, ஒரு நல்லிணக்கம். இப்ப இந்த நாடகங்களை நம்ம எப்படி சகித்துக்கிறது? அதை நாட்டின் பிரதமர் நாங்கள் இந்த நாட்டின் குடிகள் என்று மதிப்பது, இந்த நாட்டு மக்களை இந்த நாட்டின் குடிகள் என்று நேசிப்பது உண்மையாக இருந்தால் என் மக்களின் வாழ்வாதாரத்திற்கு, அவருடைய பாதுகாப்பிற்கு, மீன்பிடி உரிமைக்காக பேசணும். அப்படி பேசுவார்னு நம்புறோம், எதிர்பார்க்கிறோம்.
இது போன்ற தொடர் நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது எப்படி?
ஒரே வழிதான், நாங்க வெல்வது தான். நாங்க வெல்வது, இந்த நிலத்தை நான் தமிழர்கள் நாங்களே ஆள்வது. அதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை.
சார் சார் இன்னைக்கு சென்னையில் நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு அர்த்தம் என்ன சார்?
இந்த இப்போ
அது ஒன்றும் அர்த்தம் இல்லை.
சார் சார் இங்க சார் சார் தினசரி சார் சார் தினசரி போலீசார் வந்து ரவுடிகளை சுட்டுக் கொல்றாங்க, சுட்டு பிடிக்கிறாங்க. ஆனா ஒரு பக்கம் பாலியல் குற்றம் நடக்குது, ரவுடிசம் நடக்குது. இப்ப தமிழ்நாடு எப்படி
பொது இடங்கள்லையும் கொலை இதெல்லாம் நடக்குது. இப்போ தமிழகத்தில் இப்போ சட்ட ஒழுங்கு இப்போ எப்படி இருக்கு?
எப்படி சார்?
உங்களுடைய கருத்து?
குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருக்கும்போது இந்த குற்றங்கள் சாதாரணமாக நிகழும். நாட்டின் முதலமைச்சர் சட்டசபையில அமைச்சரவையில போன ஆட்சியை விட அந்த ஆட்சியில் கொலைகள் குறைவுன்னு தான் சொல்றாரு. கொலையை நடுப்பதை நான் தடுப்பதை நான் நடப்பதை தடுப்பேன், அது கடும் நடவடிக்கையில் ஒடுக்குவேன் அப்படிலாம் பேசல. அதை விட குறைவு தானே அப்படிதான் சொல்றாங்க, அப்படிதான் சொல்றாங்க. பேசி என்ன பயன்?
சார் இப்போ மதுபான ஊழல்ல வந்து டெல்லியில எடுத்த நடவடிக்கை ஏன் தமிழகத்துல இல்லை? தமிழக முதல்வர்
அதை என் தம்பி அண்ணாமலைகிட்ட கேளுங்க.
இல்லை, திமுகவும் பாஜகவும் ஏதாவது இணக்கமான இல்லை மறைமுகமான எதுவும் கருத்து இல்லை?
இல்லை இல்லை, கள்ள உறவு இல்லை சொல்லுவாங்க, இணக்கங்க நல்ல உறவே இருக்கு, ரொம்ப நல்ல உறவே இருக்கு. என் தம்பிகிட்ட நான் என்ன சொன்னேன், நீங்க டாஸ்மார்க்கில் நடந்த ஊழலை பேசுவது போல கழிவறையை தூய்மைப்படுத்துவதில் நானூத்தி முப்பது கோடி நடந்திருக்கு, அதையும் பேசணும். மக்களுக்கு விநியோகிக்கிற ரேஷன் அரிசி, குடும்ப நியாய விலை கடையில பகிர்கிற அந்த அரிசி ஏத்தி இறக்குனது, அரிசி மூட்டையை ஏத்தி இறக்குனதுல தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி இழப்புன்றாங்க.
நீங்க மூடையை ஏற்றி இறக்கும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி இழப்பு வரும், ஆயிரம் கோடி இழப்பு வர அளவுக்கு மூட்டையை ஏற்றி இறக்குவீங்களா? அவ்வளவு சிந்துவீங்களா? மூட்டையில கட்டி ஏத்துனீங்களா? கைக்கிட்ட அள்ளி அள்ளி கொண்டு இறக்குனீங்களா? எப்படி எப்படி ஏத்துனீங்க? இதையெல்லாம் எப்படி நீங்க சகித்துக்கிறீங்க? உலகத்துக்கே தெரியும், முக்கா குவார்ட்டருக்கு பத்து ரூபாய் ஏற்றி ஏற்றி வித்தாரு தம்பி செந்தில் பாலாஜின்னு, பத்து ரூபா பாலாஜின்னு சொன்னதே உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த காசெல்லாம் யாருக்கு? யாருக்கு? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பன்னெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ள கடையை மூடணும்னு கொண்டு வந்தாங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து நண்பகல்ல பத்து மணி. ஆனால் இப்போ விடிய விடிய கடைகள் திறந்து ஓட ஓடுதா இல்லையா? ஓடுதா இல்லையா? அப்போ இதெல்லாம் என்ன? டெல்லியில நூற்றம்பது கோடி தானே ஊழல் குற்றச்சாட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் மேல, நடவடிக்கை எடுத்தியல்ல உடனே. இது ஆயிரம் கோடியா இருக்கு, அது மாதிரி பத்து மடங்கு இருக்கு, அதே நடவடிக்கை எடுக்கல. இப்ப நான் போராடுறேன்னா இப்ப எனக்கு வலிமை இல்லை, என் தம்பியும் மீனவருக்காக போராடுறேன்னு சொன்னா எப்படி எப்படி சொல்லுங்க? நீங்க எப்படி சொல்லுங்க? அவரும் நானும் போராடுறேன் மீனவருக்கான்னு சொன்னா நல்லா இல்லைல்ல. யாரை எதிர்த்து போராடுறீங்க? இப்ப டாஸ்மார்க்கில் ஊழல் ஆயிரம் கோடி போராடினீங்க, யாரை எதிர்த்து போராடினீங்க? நடவடிக்கை யாருக்கு கோரிக்கை வச்சு போராடினீங்க? நடவடிக்கை எடுன்னு இப்ப நான் சொல்றேன், எங்க ஐயா மோடி போறாங்க, நாட்டின் பிரதம அமைச்சர், தயவு செய்து எங்க மீனவ மக்களின் வாழ்வினை பாதுகாக்க பேசுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை. தயவு செய்து நடவடிக்கை எடுங்க, இந்த ஊழலில் ஈடுபட்டது யாரு? ஆயிரம் கோடி தானா ஒரு லட்சம் கோடியா, எத்தனாயிரம் கோடி என்னன்னு பாருங்க அப்படின்னு. சாராயம் விற்கிறதே குற்றம்னு நினைக்கிறோம், அதுல ஆயிரம் கோடி ஊழல்னா அதை எப்படி சகித்துக்கிறது அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அந்த முறையிட்ட யாருக்கு வைக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற தலைவர்கள் யாருக்கு வச்சு போராடுறாங்க? சரி போராடினாங்க, அவங்களை எதுக்கு கைது பண்ணி கொண்டு அடைக்கணும்? போராடிட்டா விட்டா மாலையில கலைஞ்சு போயிட போறாங்க. இது ஏன்னா நாடக ஆசிரியர் தான் இதுக்கு, நாடக ஆசிரியர் முதலமைச்சரானார், இப்ப அவர் மகன் முதலமைச்சரா இருக்கார். அப்ப அதே நாடகம் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குது. அவ்வளவு அதை சகித்துக்கிற வேண்டியதான். வேற என்ன என்ன சொல்லுங்க?
கேளுங்க.